அன்புக்கினிய சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். கிட்டத்தட்ட ஒரு வாரம் ஆச்சு நம்மளுடைய முகத்தை நேரலையில் காட்டி ஒரு வீடியோ பதிவு பண்ணுவது. இன்றைக்கி என்ன பேச போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சகோதரர் வந்து சமீபத்தில் கால் பண்ணி நூறு நாள் வேலை சம்மந்தமான சில விஷயங்களை ஊராட்சியில் போய் கேட்டு அவர் சந்தித்த சில பிரச்சனைகளை வந்து அதுக்கு எப்படி தீர்வு காண்றது அப்படின்னு கேட்டார். இதிலிருந்து சில விஷயங்கள் நம்ம தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்குது. இந்த நூறு நாள் வேலை சம்மந்தமாக அவர் ஊராட்சியில் போய் என்ன பண்ணார், ஸோ அவர் வாழ்க்கையில் என்ன நடந்துச்சு, அதன் மூலம் நாம் செய்ய வேண்டியது என்ன, செய்யக்கூடாது என்ன, இதைத்தான் வந்து நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம வந்து முழுசாக பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட ஒரு சில விஷயங்கள் வந்து சொல்லணும். என்னென்னா, இது வரைக்கும் நம்முடைய சேனலில் பல பொதுநல சேவைகளை நம்ம தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கோம். நிறைய உறவுகள் ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, நேரில் வர்றாங்க. நம்ம நிறைய வெளி மாவட்டங்களில் போய் வகுப்புகளை நடத்துகிறோம். நேரடியாக வந்து க நிறைய பேர் வந்து சந்திக்கிறாங்க. ஆனால் யாருக்கிட்டையுமே நம்ம கன்சல்டிங் ஃபீஸ் அப்படின்னு நம்ம வாங்கினதில்லை. ஏன்னா ஒரு பொது சேவைங்கிற ஒரு மரியாதை இருக்குது, நம்ம அதை கடைசி வரைக்கும் அப்படி தான் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு நினைப்போம். ஆனால் நம்ம சேனல் நிறைய பேர் என்ன நினைப்பீங்கன்னா, நிறைய வருமானம் வருது போல் அப்படின்னு நினைப்பீங்க. இல்லை, கிடையாது. ஒரு பன்னெண்டுலேருந்து குறைஞ்சபட்சம் ஒரு பதினஞ்சு கீழே தான் வந்து வருமானம் வரும். இதில் நம்ம வெளியில் சட்டப்பயிற்சி வகுப்பு அப்படி இப்படின்னு நம்ம நண்பர்கள் கூட இப்போ மனு போடுவது இப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் பல செலவாயிரும். ஏன்னா கிடைக்கிற இந்த பணத்தை வச்சு தான் நம்ம ஃபேமிலியை ரன் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஆகவே நம்மளுக்கு ஏதாவது ஒரு சிக்கல் வரும்போது உறவுகள்கிட்ட வந்து நேர்மையாக நேரடியாகவே வந்து உங்களுடைய உதவி தேவைப்படுதுன்னு நம்ம கேட்குறது வழக்கமாக வச்சுருந்தோம். ஸோ அந்த வகையில் நிறைய உறவுகள் வந்து நான் கேட்ட நேரமெல்லாம் உதவி பண்ணியிருக்கேன். இப்போ ஒரு சில பிரச்சனைகள் நம்மளோட வாழ்க்கையில் நிறைய சந்திக்க வேண்டிய ஒரு காலத்தில் இருக்கேன். அதனால் நீங்கள் விரும்பினால், இது கட்டாயம் கிடையாது, விரும்பினால் நீங்கள் உதவி செய்யலாம். இந்த திரை இந்த திரையில் வந்து கியூஆர் கோடு கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து உங்களால் முடிந்த என்ன உதவி செய்ய முடியுமோ அதை நீங்கள் தாராளமாக செய்யலாம். இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் அக்கௌண்ட் நம்பர் மற்ற டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருக்கேன். உறவுகள் ஃபாலோ பண்ணிக்கிறேங்க. இது வந்து கச மன கஷ்டத்தோட கசப்பாக இல்லை, நம்ம சேனல்னால வந்து நீங்கள் பயன்பெற்றீங்க, சகோதரருக்கு உதவி செய்யலாம்னு நினச்சிங்கன்னா இதை நீங்கள் செய்யலாம். இல்லைன்னா நீங்கள் இதை வந்து அழகாக கடந்து போயிடலாம் அப்படிங்கிறத சொல்லிக்க விரும்புகிறேன். ஓகே, சம்பவத்துக்குள்ளே போயிடலாம். என்னென்னா, சகோதரர் கால் பண்ணி என்ன கேட்டார் அப்படின்னா, அந்த மாதிரி வந்து நான் ஊராட்சியில் போய் கிளர்க்கை சந்தித்து மூன்று வாரமாக வந்து நூறு நாள் வேலையில் பணம் வரல, ஏன் எங்களுக்கு நீங்கள் வந்து பணம் போடாமல் இருக்கீங்கன்னு நான் போய் கிளர்க்கை கேட்டேன். அப்படி கிளர்க்கை கேட்கும்போது அவருக்கும் எனக்கும் வாய் தகராறு வந்துருச்சு. அப்படி வாய் தகராறு வரும்போது நான் என்னுடைய கைபேசியை எடுத்து நான் வந்து அந்த சம்பவத்தை வீடியோ பதிவு பண்ணேன். அப்படி வீடியோ பதிவு பண்ணும்போது அவர் என்ன பண்ணிட்டார், என்னை மல்லு கட்டி என்னுடைய கைபேசியை வந்து வாங்கி வச்சுக்கிட்டு விரட்டிட்டார். ஸோ நான் அதோட வீட்டுக்கு வந்துட்டேன். இது ஒரு நாட்களில் நான் திரும்ப வந்து அந்த கைபேசியை கேட்குறேன், அவங்க தரமாட்டுறாங்க. இப்படி ஒரு சூழல் இருக்குது. ஒரு சில நாட்கள் கடந்து போகுது. இந்த சம்பவத்தை என்னுடைய வீட்டில் வந்து சொல்லும்போது என்னுடைய மனைவி வந்து இந்த இதை கேட்கணும்னு சொல்லி போகிறாங்க. அப்படி போகும்போது அங்கே ஊராட்சி செயலோட சகோதரிக்கு என்னோடய மனைவிக்கு வந்து சண்டை வந்துடுது. அப்படி சண்டை வரும்போது சில கைகலப்புகள் அந்த மாதிரி வந்துடுற ஒரு சூழ்நிலை வரும்போது ஓகே, அதுவும் ஒரு சில நாள் தள்ளி போகிறது. அப்புறம் பார்த்திங்கன்னா எங்கள் ஊருக்குன்னு ஒரு வாட்ஸ்அப் குழு இருக்குது. அந்த குழுவில் வந்து நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, என்னுடைய கைபேசியை கொடுங்களா அப்படின்னு சொல்லி ஒரு பதிவை போட்டேன். இந்த பதிவுக்கு யார் ரெஸ்பான்ஸ் பண்ணல. ஆனால் அந்த பதிவை பார்த்துட்டு அந்த ஊராட்சி செயலாளருடைய மாமனார் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, என் வீட்டுக்காரம்மா வெளியில் போகும்போது உரண்டை இழுத்து அந்த ஊராட்சி செயலாளர் சம்மந்தமான அவங்க பெண்கள் வந்து அவங்களோட என்னுடைய மனைவி வந்து அடிச்சிட்டாங்க. இப்போ நான் இந்த மாதிரி ஒரு குழப்பத்தில் இருக்கும்போது நான் என்ன சார் செய்யணும் அப்படின்னு சொல்லி அடித்தார். இந்த சம்பவத்தை சொல்கிறதுனால அந்த சகோதரரை நம்ம வந்து ஒரு கீழ்த்தரமாகவோ இழிவாகவோ நம்ம காட்டணுங்கிற எண்ணம் கிடையாது. நான் அதுக்காக வந்து இந்த சம்பவத்தை நான் பதிவிடவே கிடையாது. ஒருவேளை அந்த சகோதரர் இந்த வீடியோ பார்த்தாலும் உங்கள்கிட்ட நான் எக்ஸ்கியூ கேட்டுக்கிறேன். ஏன்னா நான் ஊர் பேர்லாம் நம்ம சொல்ல மாட்டேன். ஏன்னு கேட்டிங்கன்னா இதில் நிறைய விவரங்களை நம்ம தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்குது. உறவுகளுக்கு சில விளக்கங்கள் சொல்ல வேண்டியது அவசியமாக இருக்குது. அதனால் இது போன்ற தவறுகளை மற்ற உறவுகள் செஞ்சிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் தான் நம்ம இதை வந்து சொல்கிறோம். இது எந்த மாவட்டம் எந்த வட்டத்தில் நடந்துச்சு அப்படின்லாம் நான் சொல்ல விரும்பலை. ஆனால் சமயத்தில் இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்குது அப்படின்னா இதில் நிறைய விஷயங்கள் நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய அவசியமாக இருக்குது. நீங்கள் ஒரு ஹண்ட்ரட் டேஸ் ஒர்க்கில் ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படின்னா நீங்கள் முதல்ல ஊராட்சி செயலாளர் போய் சந்திக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அந்த அதை முதல்ல நீங்கள் தவிர்க்கணும். நூறு நாள் வேலையில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் பிரச்சனை இருக்குன்னா நூறு நாள் வேலைக்குன்னு இருக்கக்கூடிய களப்பணியாளர் இருக்காங்க இல்லையா, இந்த களப்பணியாளரை தான் நீங்கள் முதல்ல வந்து சந்திக்கணும். இந்த களப்பணியாளர் வந்து உங்கள் என்ன மாதிரில பேர் ஏற்றுறதுலேருந்து அவங்க பேர் கொண்டு போய் கொடுக்குறதுலேருந்து எல்லாமே அவங்களோட வேலை தான். ஸோ அப்போ அந்த களப்பணியாளர் வந்து என்ன கணக்கெடுக்கிறாரோ அவர் வந்து என்ன ஃபோட்டோ எடுத்து கரெக்டாக அப்லோட் பண்ணுறதுலேருந்து எல்லாமே அவருடைய வேலையாக இருக்குது. ஆகவே வந்து உங்களுக்கு நூறு நாள் வேலையில் ஏதாவது சிக்கல்கள் பிரச்சனை அப்படின்னா நீங்கள் முதல்ல சந்திக்க வேண்டிய நபர் உங்கள் ஊராட்சியில் இருக்கக்கூடிய களப்பணியாளர் தான். நூறு நாள் வேலை களப்பணியாளர் தான். இப்போ அவங்க சந்தித்து சரியான ரெஸ்பான்சிபிலிட்டி கிடைக்கல அப்படின்னா நீங்கள் வந்து இணையத்தை செக் பண்ணி பார்க்கலாம். ஹண்ட்ரட் டேஸ் ஒர்க்குக்குன்னு தனியாக வந்து இணையதளம் இருக்கு இல்லையா, நம்ம அந்த இணையதளத்தை எப்படி செக் பண்ணுறது, உங்கள் ஊராட்சியில் கரெக்டாக தான் வேலை நடக்குதா, பதினஞ்சு நாள் டேட்டாவை நம்ம புகைப்படத்தோட எடுத்துட முடியும். நம்ம அப்படி நிறைய சொல்லி கொடுத்துருக்கோம். ஒருவேளை நான் இப்போ தாங்க நான் இந்த வீடியோ பார்க்குறேன், எனக்கு அந்த மாதிரி தெரியாது அப்படின்னா இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் அந்த காணொலி கொடுத்துருக்கேன், எப்படி போய் நம்ம நூறு நாள் வேலையில் பதினஞ்சு நாளைக்கு உள்ள டேட்டாவை பார்க்குறது அப்படிங்கிற ஒரு வீடியோ கொடுத்துருக்கேன். நீங்கள் முதல்ல அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவு கிடைக்கும். ஓகே, இப்போ நீங்கள் வந்து ஊராட்சி செயலாளரை பார்க்க வேண்டிய தேவையில்லைன்னு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்கள் முதல்ல வந்து பார்க்க வேண்டியது களப்பணியாளர். இப்போ களப்பணியாளர் வந்து சரியாக ரெஸ்பான்ஸ் பண்ணலை அப்படின்னா நீங்கள் அடுத்து வந்து நீங்கள் நேரடியாக உங்கள் பிடிஓ ஆஃபீஸுக்கு போயிடணும். பிடிஓ ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா அங்கே பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டருக்குன்னு, அதாவது எம்ஜிஎன்ஆர்ஜிஎஸ் ஒர்க்குக்குன்னு கணினி ஆப்ரேட்டர்ஸ் தனியாக இருப்பாங்க, அவங்க கிளர்க்கு. அவங்கள சந்தித்து உங்கள்கிட்ட ஏதாவது என்ன மாதிரில பேர் மிஸ்டேக் ஆயிருக்கா, இவங்க பேர் கொடுத்துருக்காங்களா, இல்லை வேண்டுமென்ற பேர் கொடுக்கலையா அப்படிங்கிறத நீங்கள் அவங்கள சந்தித்து கேட்கும்போது அங்கே நடக்கக்கூடிய தவறுகள் பிரச்சனைகளை அவங்க சொல்லுவாங்க. அப்படி இல்லை அவங்களும் சொல்லலை அப்படின்னா நீங்கள் நீங்கள் வந்து கிராம ஊராட்சி பிடிஓ சந்தித்து இந்த மாதிரி எம்ஜிஎன்ஆர்ஜிஎஸ் ஒர்க்கில் இந்த மாதிரி திரும்ப நடக்குது அப்படின்னு அவர்கிட்ட புகார் கொடுக்கலாம். இல்லை அங்கேயும் செட் ஆகலையா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா எம்ஜிஎன்ஆர்ஜிஎஸ் வெப்சைட்டில் உள்ளே போனீங்கன்னா கிரவன்ஸ் தனியாகவே வந்து ஒரு காலம் கொடுத்துருப்பாங்க. அதில் போய் உங்களுடைய பேர் ஊர் எல்லாத்தையும் போட்டு என்ன இன்சிடெண்ட்டோ நீங்கள் வந்து புகார் கொடுக்கலாம். இல்லைங்க எனக்கு அதுவும் தெரியல அப்படின்னா நீங்கள் மண்டே நடக்கக்கூடிய கிரவன்ஸ் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடக்கக்கூடிய அந்த கிரவன்ஸுக்கு நேரடியாக போய் ஆதாரத்தோடு நீங்கள் வந்து அங்கே மாவட்ட ஆட்சியரை சந்தித்து நீங்கள் புகார் கொடுக்கும் பட்சத்தில் உங்களுக்கு தீர்வுகள் எட்டப்படும். இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் முதலமைச்சர் தனிப்பிரிவில் மனு வைக்கலாம். இப்படி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. நீங்கள் உங்களுடைய பிரச்சனைகளை நூறு நாள் வேலை சம்பந்தமான பிரச்சனைகளை எடுத்துகிட்டு போகிறதுக்கு நீங்கள் இந்த வழிமுறையை தான் நீங்கள் ஃபாலோ பண்ணணுமே தவிர அதை தாண்டி நீங்கள் போய் அங்கே ஊராட்சி செயலாளர்கிட்ட போய் நீங்கள் மல்லு கட்டுவதோ, ஊராட்சி முன்னாள் தலைவர்கிட்ட போய் மல்லு கட்டுவதோ, இல்லை வார்டு உறுப்பினர்கள்ட்ட மல்லு கட்டுவதோ அது சரியான நடைமுறை கிடையாது. எம்ஜிஎன்ஆர்ஜிஎஸ் ஒர்க்கை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிறேன். மற்ற பிரச்சனையா இப்போ உங்கள் ஊரில் வந்து தெருலைட் ஒழுங்கா எரியல, பைப்பில் தண்ணி வரலை, ஒரு சாலை குண்டு குழியுமா இருக்குது, அந்த சாலை சரி பண்ண முடியாமல் கிடக்கு, இந்த மாதிரி இன்சிடென்ட்டுக்கு நீங்கள் ஊராட்சி செயலாளர் சந்திக்கலாம். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதுக்கு முழுக்க முழுக்க அவர் பொறுப்பு. அதுலேயும் இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ தனி அளவில் இருபத்தெட்டு மாவட்டங்களில் தனி அளவில் ஒரு பொறுப்பில் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா கிளர்க்கு, ஜோனல் பிடிஓ, பிடிஓ இந்த மூணு க பேர் நபர்கள் கண்ட்ரோலில் தான் வந்து இப்போ கிராம ஊராட்சியில் இயங்கிட்டு. ஒரு தாண்டி பார்த்தீங்கன்னா ஏடி பஞ்சாயத்தில் நம்ம இதுக்குன்னு தனி அலுவலர் போட்டிருக்காங்க. அவங்களுடைய கண்ட்ரோல் கீழே தான் வந்து இப்போ கிராம ஊராட்சி இயங்கிக்கிட்டு இருக்கு. என்னைக்கு தேர்தல்னு ஒன்று உள்ளாட்சி தேர்தல் நடத்தப்பட்டு அதில் வந்து பிரதிநிதிகள் வர்றாங்களோ அப்போ தான் முழு அதிகாரமும் இங்கே கிடைக்கப்படும். அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கிளர்க்கை போய் சந்திச்சோம் அப்படின்னா கிளர்க்கு சொல்லக்கூடிய ஒரே ஒரு காரியம் என்னன்னு கேட்டிங்கன்னா மேலிடத்துல வந்து அதை சரி செஞ்சு தரமாட்டுறாங்க. நீங்கள் மேலிடத்துல பார்த்தீங்கன்னா உங்கள் கிளர்க்கு சரியில்லை, இப்படி தான் மாற்றி மாற்றி விடுவாங்களே தவிர கிராம ஊராட்சி பணிகள் வந்து இப்போ ரொம்ப தொய்வான நிலையில் இருக்குது அப்படின்னு சொன்னால் மாற்று கருத்து கிடையாது. ஆகவே உறவுகள் நீங்கள் ரெண்டு விஷயத்தை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுங்கள். எம்ஜிஎன்ஆர்ஜிஎஸ் ஒர்க்கை பொறுத்த வரைக்கும் நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி நீங்கள் கிராம ஊராட்சியில் போயிட்டு நீங்கள் செயலாளரோட சண்டை போட தேவையில்லை. நீங்கள் பார்த்தீங்கன்னா களப்பணியாளர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் இருக்கக்கூடிய அந்த கணினி ஆப்ரேட்டர், பிடிஓ, இல்லைன்னா மாவட்ட ஆட்சியர், இந்த லெவலில் தான் நீங்கள் வந்து அப்படின்னா அதே இணையதளத்தில் புகார் கொடுக்கலாம், அப்படி இல்லைன்னா முதலமைச்சர் தனிப்பிரிவில் புகார் கொடுக்கலாம். இப்படி தான் நீங்கள் அந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ணணுமே தவிர அவங்களோட சண்டை போடும் பட்சத்தில் அது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது பகையாக மாறிடும். இப்போ அந்த சகோதரர் வந்து அந்த சண்டை பிரச்சனை வந்ததுனால அது கிட்டத்தட்ட அப்படியே தொடர்ந்துக்கிட்டே இருந்து இப்போ பார்த்தீங்கன்னா அடிதடி சண்டை வந்துருச்சு, பெண்களுக்குள்ள கலவரம் ஆயிடுச்சு, பெண்களுக்குள்ள அடிதடி சண்டை வந்து இப்போ நான் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டார். அவருக்கு சில விழா வழிமுறைகளை சொன்னேன். இப்போ அதிகாரத்தில் இருக்கிறவங்க திடீர்னு முந்திக்கிட்டாங்க, போய் இந்த மாதிரி வந்து வேணும்னே எங்களை பணி செய்ய விடாமல் தடுக்கிறாரு அப்படின்னு சொல்லி அவங்க ஏதாவது அவங்க முந்தி உங்கள் மேலே ஏதாவது கேஸ் போடுறதுக்கு முயற்சி பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் காவல் நிலையத்தை அணுகி நடந்த சம்பவங்களை நீங்கள் அப்படியே எழுதி நீங்கள் வந்து ஒரு புகார் பதிவு பண்ணுங்க அப்படின்னு அவர் சொல்லியிருக்கேன். இல்லை சார் இந்த மாதிரி வக்கீலை கூட்டிகிட்டு தான் போகணுமா காவல் நிலையத்துக்கு அப்படின்னு கேட்டார். இல்லைங்க, நீங்கள் தாராளமாக நீங்களே போகலாம். உங்களுக்கு தெரிஞ்ச யாராவது கூட இருந்தாங்கன்னா படிக்கிறவங்கள கூட்டிகிட்டு நீங்கள் போய் ஆரம்பத்தில் என்ன நடந்துச்சோ அதை அப்படியே நீங்கள் பிசகாமல், அதாவது காவல் நிலையத்தில் புகார் கொடுக்கும்போது சும்மா ஏனோ தானோன்னு புகார் கொடுங்க. அதே மாதிரி நடந்திருக்கும், நடக்கும் இப்படிலாம் கொடுக்கக்கூடாது. நடந்த விஷயத்தை அது எப்படி நடந்தாலும் அது ஓப்பனாகவே எழுதணும். ஒருத்தன் ஒருத்தன் கெட்ட வார்த்தையில் பேசியிருந்தா கூட அவன் கெட்ட வார்த்தை என்ன பேசினாலும் அந்த கெட்ட வார்த்தையை எழுதணும். கெட்ட உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இப்போ ஒருத்தன் கெட்ட வார்த்தையில் பேசிட்டான்னா அந்த கெட்ட வார்த்தையை அப்படியே எழுதணும் அந்த புகாரில். அப்படி நீங்கள் நடந்த சம்பவத்தை அப்படியே நீங்கள் எழுதி அது ரெண்டு பக்கம் பேப்பராக இருந்தாலும் மூணு பக்கம் பேப்பராக இருந்தாலும் எழுதி நீங்கள் தாராளமாக கொண்டு போய் காவல் நிலையத்தில் கொடுத்து முதல்ல நீங்கள் வந்து சிஎஸ்ஆர் பதிவு பண்ணுங்கள். அதுக்கப்புறம் அவங்க பேச்சுவார்த்தைக்கோ இல்லை மற்ற விஷயத்துக்கு வந்தாங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக அதுக்கப்புறம் பேசிக்கிறாங்க. இல்லை அவங்க மீது ஆக்ஷன் எடுக்கணும், அடுத்த கட்ட நகர்வுக்கு போங்க அப்படின்னு சொல்லி நான் ஆலோசனை கொடுத்தேன். ஸோ அன்புக்குனிய உறவுகளை நீங்கள் இந்த மாதிரி விவரங்களை தெரிந்து கொள்ளுங்கள் மேக்ஸிமம். அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அவசரப்பட்டு எமோஷன் ஆகி நிறைய விஷயங்களை மாட்டிக்கிறீங்க. அப்படி செய்ய வேண்டாம் அப்படிங்கிறத கேட்டுக்கிறேன். இது உங்களுக்கு ஒரு அனுபவத்தை கொடுக்கும் இந்த பதிவு. அதனால தான் நான் உங்களுக்கு இதை குறித்து நான் அதிகமாக உங்களுக்கு சொல்ல வேண்டிய ஒரு தேவை இருக்குது. ஆகவே இந்த வீடியோவை அவசரப்பட்டு செய்யக்கூடிய உறவுகள் யாரும் இருப்பாங்கன்னா அவங்களுக்கு இதை பகிருங்க அப்படிங்கிற சொல்லிக்க விரும்புகிறேன். மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.